இரேமியா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி மூன்று இறைவார்த்தைகள் பதினான்கு முதல் பதினாறு வரை இதோ நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர் அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் அந்நாள்களில் அக்காலத்தில் நான் நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன் அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார் அந்நாள்களில் யூதா விடுதலை பெறும் எருசலை பாதுகாப்புடன் வாழும் யாவே சித்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா மக்கள் புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் இரண்டு வரை உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக இவ்வாறு நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய தூயோர் அனைவரோடும் வரும்பொழுது நாம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக சகோதர சகோதரிகளை நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள் அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள் இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராக இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவராக இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள் இது ஆண்டோர் வழங்கும் அருள்வாக்கு இறைவாக்கு நன்றி புனித லோகா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று இறைவார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை மற்றும் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு வரை மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும் மண்ணுலையில் மக்கள் இனங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள் உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கம் ஒருவர் ஏனெனில் வான் வெளிக்கோள்கள் அதிரும் அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள் இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நெல்லுங்கள் ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது மேலும் இயேசு உங்கள் உள்ளங்கள் குடிவெறி கலியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள் மண்ணுலகு மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும் ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார் இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்